அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விற்பனை பதிவு, சரிங்களா? இரண்டு தரமான மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. ஒரு சினை மாடு, ஒரு பால் மாடு விற்பனைக்கு இருக்கு. இந்த மாடுகள் இரண்டும் எங்க இருக்கு விற்பனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல வாழப்பாடிங்கிறதுல அருள் டை அருள் டைரி ஃபார்ம்ல இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க இருபத்தஞ்சு மாடுகள் வச்சிருக்காங்க. எல்லா விதமான மாடுகள் வச்சிருக்காங்க. ஜெர்சி மாடு, ஹச்சப் மாடு, ஹச்சப் கிராஸ், ஜெர்சி கிராஸ், நாட்டு மாடு கிராஸ், எல்லா விதமான மாடுகள் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக மாடு கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் அதிகமாக வச்சிருக்காங்க. மூணாயிரத்து மாடுகள் பார்த்தீங்கன்னா யாராவது கேட்டால் மூணாயிரத்து மாடுகள் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் மாடை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த மாடுன்னு எடுத்துட்டீங்கன்னா பல்லு வந்து அரைக்கடை, சரிங்களா? இந்த மாடு பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. மாடோட ஈத்து இரண்டா ஈத்து மாடுன்னு சொல்லியிருக்காங்க. மாடு பார்த்தீங்கன்னா கண்டு என்னைக்கு ஈனுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நேற்று அதிகாலையில் இந்த மாடு கண்டு ஈனி இருக்கு. சுழி சுத்தமான மாடுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட பிரைஸ் எவ்வளோ சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி ஒன்பதாயிரம் சொல்றாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் தெளிவாக சொல்லிட்டாங்க. மாடோட நடைய பாருங்க, எந்த அளவு ஊக்கமா நடக்கு. நடைய பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். கால்சியம் பற்றாக்குறை இந்த மாதிரி பற்றாக்குறை இல்லை. அதே மாதிரி எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கக்கூடிய மாடு, சரிங்களா? மாடு செவல மாடுனால எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கக்கூடிய மாடு. எல்லா கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா தாங்கக்கூடிய மாடுனாலே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே இருக்கும். அதனால இந்த கால்சியம் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி மாடோட காம்பு இடைவெளி எந்த அளவு இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க. காம்போட இடைவெளி எப்படி இருக்கு, காம்போட நீளங்கள் எந்த அளவு இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க. மிஷின் கறவையா இருக்கட்டும், இல்ல கை கறவையா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த மாடு உகந்த மாடு. இந்த மாடோட பிரைஸ் எவ்வளவு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி ஒன்பதாயிரம் சொல்றாங்க. நேர்ல வந்தா நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம்னு சொல்றாங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. மாடு குணத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொம்பு இருக்கனால மாடு முட்டுமோ வைக்குமோ அப்படின்னு நீங்க பயப்பட தேவையில்லை. மடியில பாருங்க, மடியில இருக்க நரமோட்டங்கள் பாருங்க, காம்போட இடைவெளி, காம்பு நீளங்கள் பாருங்க எந்த அளவு இருக்கு, மடியில இருக்க நரமோட்டங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க, அடி நரம்புகள் எப்படி இருக்குன்னு நீங்க வீடியோல பார்த்தாலே தெரியும். பக்கத்துல பாருங்க, மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசமான மாடு, சரிங்களா? கன்று மேல அவ்வளோ பாசமா இருக்கு. அதே மாதிரி தீவன தண்ணிகள், மாடு என்ன இறைகள் கொடுத்தாலும் என்னென்ன தீவனங்கள் கொடுத்தாலும் அது பாட்டில் சாப்பிடும். இந்த இறை தான் கொடுத்தா சாப்பிடுமா அப்படிலாம் கிடையாது. என்ன எல்லா தீவனங்களும் சாப்பிடக்கூடிய மாடு தான். தீவன தண்ணிக்கு எந்தவித பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த மாட்டில் எஸ்என்எஃப் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ஜெர்சி மாடுனால நம்ம வந்து எஸ்என்எஃப் ரொம்ப இருக்கும், அதனால கவலைப்பட்டதில்லை. ஏன்னா சொசைட்டியில் வந்து பால்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃபேட்டை பொறுத்த நமக்கு வந்து பால் ரேட்டு கொடுக்குறாங்க. இந்த மாட்டில் எஸ்என்எஃப் பிரச்சனை இல்லை. நம்ம அடுத்த மாடை பற்றி நம்ம இங்க ரெண்டாவது பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சினை மாடு, சரிங்களா? நல்ல ஒரு ரத்த செவலல், நல்ல ஒரு பெருங்கூட்டான பெரு வர்க்கமான மாடு. மாடை பார்த்தாலே தெரியும், இது ரத்த செவலன்னு சொல்லுவாங்க. இது செவலை கிடையாது, இது ரத்த செவலை, சரிங்களா? இந்த மாடோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அந்த மாடு பல்லு அரைக்கடை. அந்த மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்து மாடு, நல்ல சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு கண்டினா எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுல இருந்து ஒரு பத்து நாள் வரை பிடிக்கும் அங்கே தெளிவாக சொல்லிட்டாங்க. மாடோட பிரைஸ் எவ்வளோ சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபா சொல்றாங்க. நேர்ல வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க, சரிங்களா?
இந்த மாடோட குணம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடு. யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. முட்டுமோ வைக்குமோ அப்படின்னு நீங்க பயப்பட தேவையே இல்லை. மாடு தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை, என்ன இரைகள் கொடுத்தாலும் சரிதான், என்னென்ன தீவனங்கள் கொடுத்தாலும் எந்த வித பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி மாடுகள் நாலு ஹச்சப் மாடுக்கு ஒரு மாடு இதே மாதிரி மாடு இருந்தால் ரொம்பவே நல்லது. பால் தரம் ரொம்பவே நல்லா இருக்கும். சரிங்களா? நம்ம வந்து நேரடி கஸ்டமர்கிட்ட பால் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் வந்து நம்மகிட்ட வந்து குவாலிட்டியா இருந்தா எல்லாருமே விரும்புவாங்க. இந்த மாடு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் விரும்புவாங்க. சரிங்களா? இந்த இந்த விதமான மாடுகள்ல பாலோட தரம் வந்து நல்லா திக்காவும் நல்லா இருக்கும். சரிங்களா? எஸ்என்எஃப் நல்லாவே இருக்கும். பக்கத்துல மடியை பாருங்க, மடியில இருக்க நரமோட்டங்கள் எப்படி இருக்கு, ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்கு அப்படின்னு நீங்க வீடியோல பார்த்தாலும் தெரியும். இன்னும் எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க. நான் வந்து எட்டுல இருந்து ஒரு பத்து நாள் இருக்குன்னா இன்னும் எவ்வளவு சுருக்கு இருக்கு. அரை பை தான் வச்சிருக்கு. முழு பை வச்சுன்னா நடக்க முடியாத அளவுக்கு இந்த மாடு அவ்வளவு தோரணையா பை வைக்கும். சரிங்களா? மாடோட காம்பு தூரி பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. சரிங்களா? தூரியை பொறுத்தா நம்ம வந்து பால் வந்து கையால கறக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூரியை பொறுத்தான் கறக்க முடியும். தூரி ரொம்பவே நல்லா இருக்கு, காம்பு இடைவெளி நல்லா இருக்கு. மிஷின் கறவை இருக்கட்டும் இல்லாட்ட கைகறவைக்கு ரொம்பவே நல்ல உகந்த மாடு. இந்த மாடை பாருங்க, நல்ல ஊக்கமா இருக்கு. கால்சியம் பற்றாக்குறை இந்த மாதிரி பற்றாக்குறையே இருக்காது. சரிங்களா? அந்த அளவு நல்ல தோரணையான மாடு. இப்படி மாடுகள் நம்ம வந்து இரண்டாயிரத்து மாடுகள் வாங்குறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷ காலங்கள் நம்ம அதை கவலைப்படாம அந்த மாடுகளை வச்சுக்கலாம். சரிங்களா? நம்ம வந்து இதுல நல்ல தரமான இன்ஜெக்ஷன் இல்லை அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா தரமான புல்லுல நம்ம வந்து சேர்த்து நல்ல கிடாரி கன்றுகள் நம்ம இல்லை நல்ல கிடாரி கன்று எடுத்தாலும் சரிதான், அப்படி இல்லை நம்ம காளைக்கன்று எடுத்தாலும் காளைக்கண்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வளர்த்து நல்ல இந்த பக்ரீத் டைம்ல நம்ம கொடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமான லாபங்களே கிடைக்கும். சரிங்களா? நம்ம வந்து மாடு வாங்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்ல போய் மாடோட குணம் எப்படி இருக்கு, மாடு தீவன தண்ணிங்களுக்கு எப்படி சாப்பிடுறது எல்லாமே நேர்ல போய் பார்த்து நம்ம மாடு வாங்குறது ரொம்ப சிறந்தது. சரிங்களா? நம்ம எல்லார்ட்டையும் சொல்றதான், நேர்ல போய் பாருங்க, அதோட குணங்கள் எப்படி இருக்கு எல்லாமே பார்த்து நீங்க மாடு வாங்க. மாடு வாங்கினா ரொம்ப நல்லது. அவங்க சொல்ற விலை வந்து ஃபிக்ஸ்ட் ரேட்டு கிடையாது. நம்மளால எவ்வளவுத்துக்குள்ள பார்கென் பண்ணி அந்த மாடுகளை பா பார்கென் பண்ணி பேச முடியுமோ அவ்வளோத்துக்குள்ள பார்கென் பண்ணி விலை குறைச்சி வாங்குறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி.